கோவிட் எனக்கு வந்து இங்கே கோவிட் நைன்டீன் நிறையா ஃபியூனரில் நான் மெசேஜ் கொடுக்க போனேன். அப்போ எனக்கு கோவிட் வந்துச்சு. கோவிட் வந்து முதல்ல ஒரு டெஸ்ட் போடுறேன், நெகட்டிவ்னு வந்துருச்சு. மற்றொரு டெஸ்ட் போடுறேன், நெகட்டிவ்னு வந்துருச்சு. அப்போது காய்ச்சல் குறையில, சிம்டம்ஸ் குறையில, என்ன செய்யலாம்? ஒரு தரமான மருத்துவர்கிட்ட போய் நான் காமிக்கிறேன். அவர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு காலையிலும் மாலையிலும் வர்றதுனால இது வந்து வைடால், என்ன வைடால் என்னது, டைஃபாய்டு அப்படின்னு சொல்லிட்டார். டைஃபாய்டுக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் சுகமாகிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சுகமாகாத மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே சோர்வு வந்துட்டு ஒரு மாதம் சரியாகலை. மறுபடியும் இன்னொரு டெஸ்ட் எடுக்கிறேன். அதில் இன்னொரு டாக்டர் சொல்லிட்டாரு, இது ஃப்ளூ அப்படின்ட்டார். அவரு பாருங்க, அவரு கொஞ்சம் மாத்திரை கொடுத்தாரு, மருந்து கொடுத்தாரு. அதுவும் சாப்பிட்டோம், அதுவும் சரியாகலை. இப்போ இன்னொரு நாட்டு வைத்தியர் சொல்றாரு, இது வந்து உங்களுக்கு கல்லீரல் டவுன் ஆயிடுச்சு. ஒருத்தர் கூட என்னுடைய பிரச்சனையை சரியா சொல்லவே முடியல. ஒருத்தர் கொடுத்த மருந்தை என்னை குணமாக்கல. நடந்தது என்ன தெரியுமா? மூணாவது ஒரு டெஸ்ட் போட்டேன், அதுல பாசிட்டிவ்னு வந்து அப்பாடான்னு எனக்கு நிம்மதியா இருந்தது. ஏன் தெரியுமா? என்னானே கண்டுபிடிக்காத ஏகப்பட்ட மருத்துவரை பார்த்தாச்சு. எங் பாருங்க, அவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் இன்னும் அப்படியே இருக்கு, ஒரு ஃபைலில் வச்சிருக்கேன், என்னைக்காச்சும் தேவைப்படும்னு. சுகமே ஆகலை, தூக்கி கொரோனா வார்டில் போட்டாங்க. கொரோனா வார்டில் நான் போய் ஜோம் பண்ணேன். என்ன இப்போ பாஸ்டர்னு தெரியும், ஜோம் பண்ணேன். நிறைய பேர் சுகமாகி உடனே போயிட்டான். ஆனால் நான் மட்டுமே சுகமே ஆகலை. பல கேள்விகள் இருதயத்திற்குள்ள, பலவிதமான யோசனைகள், விரக்தி. ரொம்ப மூணு மாதம் ஆச்சு, குணமாகலை. இறுதியில் உங்கள் வியாதி எங்களால் குணமாக்க முடியாது, எட்டு நாள் வரைக்கும் நாங்கள் வச்சுருக்கணும், உங்களை போங்க ஐயான்னு சொல்லி விட்டாங்க. வீட்டுக்கு போய் மறுபடியும் நான் இன்னொரு வீட்டில் தனியாக உட்காந்துருக்கேன், வியாதி குணமாகலை. ஏன்னா அந்த வியாதியின் காலகட்டத்தில் அந்த குவாரண்டைனில் இருக்கும் பொழுது நான் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. என்னுடைய இறுதி நம்பிக்கையும் விட்டு விட்டு போனது. அப்போ பிசா சொன்னா, நீ என்னடா போய் சுகமாகி எவ்வளோ பேர் சுகமாயிருக்காங்க, நீ ஜோம் பண்ணி என்னடா ஒன் நீ குணமாகலை, கடவுள் எங்கடா இருக்காருன்னு சொல்லி பிசா எவ்வளவு என்ன பிளாக்மெயில் பண்ண முடியுமோ அவ்வளோ பிளாக்மெயில் பண்ணான். இவ்வளோ டேப்லெட்ஸ். அப்படியே நான் ஒரு நாள் இரவு குப்பை தொட்டியில் கொட்டிட்டு, நான் இதை நான் பரிந்துரைக்கல, என் வாழ்க்கையில் நடந்து நான் சொல்கிறேன். மருத்துவத்தை நான் வேணான்னு சொல்ல மாட்டேன், மருந்து எடுக்காதீங்கன்னு நான் சொல்லலை. ஏன் லைஃப்பில் எந்த மருந்து கொடுத்தாலும் அது மேலும் ஒரு ஒவ்வாமையை கொண்டு வருது, இன்ஃப்ளமேஷனை கொண்டு வருது. இருக்கிற மாத்திரையெல்லாம் ஒரு குப்பை தொட்டியில் இவ்வளோ மாத்திரையை கொட்டிட்டு அன்றைக்கு இரவு ஜெபம், அன்னைக்கு தான் பண்ண நினைக்காதீங்க, ஜெபம் பண்ண மனம் கசந்து உடைந்து அழுதேன் கட்டிலுக்கு கீழே. அப்போது அந்த ஒரு சூரிய பிரகாசம் மாதிரி ஒரு வெளிச்சத்தில் தேவன் என்னை அழைத்த வசனம் முன்னாடிக்கு வந்தது.
அந்த வசனத்தை என்னைக்கு பார்த்தோனோ அன்னையிலிருந்து எனக்குள்ள மறுபடியும் ஒரு ஜீவன் வந்தது. அதற்கு பிறகு ஆண்டோட கிருபையில ஐந்து வருடமா இப்ப நான் உயிரோடு இருக்கிறேன். ஒன்று நான் சொல்லட்டுங்களா, மாத்திரையெல்லாம் அன்னைக்கு தூக்கி போட்டேன். காரணம், I believe in my God. அவர் சொன்னார், உன்னை நான் இப்படி பயன்படுத்துவேன் அப்படி பயன்படுத்துவேன்னு சொன்னார். நான் நான் விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, இன்னைக்கு உயிரோடு தான் இருக்கேன். நம்ம ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர். அவருடைய வார்த்தையில வல்லமை இருக்கு. நம்ம எப்பெல்லாம் பலவீனப்படுறோமோ, நம்ம எப்பெல்லாம் வியாதிப்படுறோமோ, அப்பெல்லாம் தேவனுடைய வாக்கு தத்தங்களை பிடித்து கொண்டு தெய்வீக சுகத்தை உரிமை பாராட்டி ஜெபிக்கும் பொழுது கர்த்தருடைய வல்லமை சுகமளிக்கிற நதி உங்கள் மேல் இறங்கி எப்படிப்பட்ட வியாதிகளையும் குணமாக்கும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.